நாம ஆசைப்பட்டு வீட்டுக்குள்ள கொண்டு வர பொருள் எல்லாம் நமக்கு சந்தோஷத்தை மட்டும் தரதில்ல. சில நேரங்கள்ல அது ஒரு தீராத சாபத்தையும் கொண்டு வரும். கதைப்பிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரேவா. இது காதோர கதைகள். இன்னைக்கு நாம பார்க்க போற மர்மமான கதை அழைக்காத விருந்தாளி. மணிகண்டன் திவ்யா இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணமாகி மூணு மாசம் தான் ஆகுது. ஒரு நாள் நைட்டு ஒரு ஃபங்க்ஷன் முடிஞ்சு கார்ல வரப்போ ரோட்டோரமா இருக்கிற ஒரு பழைய குப்பை தொட்டியில பக்கத்துல ஒரு அழகான ஒரு மரபொம்மை கீழே கிடக்கு. திவ்யாவுக்கு அந்த பொம்மை ரொம்பவே பிடிச்சு போச்சு. யாரோ தூக்கி போட்டது தானே, அதை ஆசையா வீட்டுக்கு எடுத்துட்டு வரா. ஆனா அந்த பொம்மை வீட்டுக்கு வந்த அன்னைக்கு நைட்ல இருந்து திவ்யாவுக்கு விசித்திரமான கனவுகள் வருது. யாரோ ஒரு சின்ன பொண்ணு அவ பெட்ரூம் வாசல்ல நின்னு அழுதுட்டு இருக்கிற மாதிரி ஒரு பிம்பம். திவ்யா திடுக்கிட்டு முழிச்சு பார்த்தா அந்த மரபொம்மை அவ பெட்ல பக்கத்திலேயே கிடக்கு. மறுநாள் மணி வேலைக்கு போனதுக்கு அப்புறம் திவ்யா கிச்சன்ல சமைச்சிட்டு இருக்கா. அப்போ ஹால்ல இருந்து ஒரு சத்தம், யாரோ தட்ட தட்டுற மாதிரி டன் டன்னு சத்தம் கேக்குது. ஓடி போய் பார்த்தா யாருமே இல்லை. ஆனா அந்த பொம்மையோட முகத்துல இப்போ ஒரு மெல்லிய சிரிப்பு தெரியுது. அதோட கண்கள் இப்போ இமைக்காம திவ்யாவையே உத்து பாக்குது. திவ்யாவுக்கு ஏதோ தப்பா படுது. பயத்துல அந்த பொம்மையை எடுத்துட்டு வெளியே இருக்கிற குப்பை தொட்டியில வீசிட்டு வரா. வீட்டுக்குள்ள வந்து கதவை பூட்டிட்டு திரும்பினா அவளோட டைனிங் டேபிள்ல அந்த பொம்மை உட்கார்ந்துட்டு இருக்கு. ஆனா இப்போ அது வெறும் பொம்மை இல்ல. அந்த பொம்மைக்குள்ள ஒரு கருப்பு உருவம் தட்டுல இருக்கிற சாப்பாட்டை அப்படியே அள்ளி அள்ளி ரகசியமா முழுங்குது. திவ்யா அலர்றா. மணி வீட்டுக்கு வந்ததும் அந்த பொம்மை பழையபடி சாதாரணமாகிடுது. தன்னோட கணவன் எப்ப வருவான், இந்த பொம்மைய பத்தி அவங்கிட்ட எப்ப சொல்லலான்னு காத்துட்டு இருந்த திவ்யா மணி கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்றா. ஆனா மணி இது எதுவுமே நம்பல. ஆனா இன்னைக்கு நைட்டு அவங்க ரெண்டு பேரும் தூங்கும் போது மணியோட கை விரல்களை யாரோ கடிக்கிற மாதிரி ஒரு வலி. லைட்டை போட்டு பார்த்தா அந்த பொம்மை மணியோட ரத்தத்தை குடிச்சிட்டு இருக்கு. திவ்யா பதறி போய் அந்த பொம்மைய பிடுங்கி எறிய பாக்குறா. அப்போ அந்த பொம்மை ஒரு கிழவியோட குரல்ல பேச ஆரம்பிக்குது. இந்த வீட்டுக்குள்ள என்ன அழைச்சிட்டு வந்தது நீதான் திவ்யா. இதுக்கு முன்னாடி இருந்த வீட்டுல இருந்தவங்கள நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். இப்போ எனக்கு புது வீடு கிடைச்சிருக்கு. முதல்ல உன் புருஷன், அப்புறம் நீ அப்படின்னு அந்த கோரமான கிழவி முகம் திவ்யாவை பார்த்து சொல்லுது. திவ்யா பயந்து போய் அந்த பொம்மைய நெருப்புல எரிக்க பாக்குறா. ஆனா அவன் நெருப்ப வைக்கும் போது அந்த பொம்மை எரியல. திவ்யாவோட கை எரிய ஆரம்பிக்குது. அந்த பேய் திவ்யாவோட நிழலோட தன்னை பிணைச்சிக்கிச்சு. திவ்யாவுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அப்போ அந்த பொம்மை சிரிச்சுக்கிட்டே சொல்லுது, என்ன எரிக்கணும்னா அந்த நெருப்புல உன்னோட நிழலும் விழணும் திவ்யா. ஆனா அதுக்கு நீயும் அந்த நெருப்புக்குள்ள குதிக்கணும், செய்வியா அப்படின்னு கேக்குது. திவ்யா கண்ணீர் மல்க தன் புருஷன் மணிய பாக்குறா. மணி ரத்த வெள்ளத்துல மயங்கி கிடக்குறான். திவ்யா ஒரு முடிவுக்கு வரா. தன்னோட புருஷனை காப்பாத்த வேற வழியே இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்ட அவ எரியிற அந்த நெருப்புக்கு முன்னாடி போய் நிக்கிறா. ஆனா அங்கதான் ஒரு பயங்கரமான ட்விஸ்ட் இருக்கு.
திவ்யா அடுப்பை நோக்கி போகும்போது அந்த பொம்மை கத்த ஆரம்பிக்குது. வேண்டாம், அங்க போகாதன்னு அலறுது. திவ்யா நெருப்புல குதிக்க போறா. அந்த நொடியில திடீர்னு மணி கண்ணை திறக்கிறான். மணியோட குரல் இப்போ ஒரு மாதிரி கரகரப்பா மாறுது. அவன் சிரிக்கிறான். திவ்யா, அந்த பொம்மை உன்னை காப்பாத்ததான் ட்ரை பண்ணுச்சு, ஆனா நீ அதை பேய்னு நினைச்சிட்ட. இந்த வீட்ல இருக்கிற நிஜமான பேய் அந்த பொம்மை இல்ல, நான் தான் அப்படின்னு மணி சொல்றான். திவ்யா அப்படியே அதிர்ச்சியில உரையிறா. அந்த பொம்மை உண்மையில் அந்த கிழவியோட ஆத்மா. அது மணியோட உடம்புக்குள்ள இருக்கிற சைக்கோ பேய்கிட்ட இருந்து திவ்யாவை காப்பாத்ததான் அவ முன்னாடி வந்து விழுந்திருக்கு. இப்போ மணி மெதுவா எழுந்திருக்கிறான். அவனோட நிழல் சுவத்துல ஒரு பெரிய ராட்சசன் மாதிரி தெரியுது. அந்த பொம்மை இப்ப திவ்யாவோட காதுல கடைசியா ஒண்ணு சொல்லுது. திவ்யா, ஓடிடு. நான் இவனை ஒரு நிமிஷம் தான் பிடிச்சு வைக்க முடியும். ஓடிடு திவ்யா. திவ்யா திரும்பி பார்க்காம அந்த வீட்டை விட்டு அலறிக்கிட்டே வெளியே ஓடுறா. அவ பின்னாடி மணியோட கோரமான சிரிப்பு சத்தம் அந்த வீடே அலறுது. வீடியோவோட முடிவு என்னன்னா, நாம எதை ஆபத்துன்னு நினைக்கிறோமோ அது சில சமயம் நம்ம காப்பாத்த வரும். நாம எதை அன்புன்னு நம்புறோமோ அதுவே நமக்கு ஆபத்தா மாறும். உங்க கூட இருக்கிறவங்கள உங்களுக்கு முழுசா தெரியுமா? ஒரு தடவை அவங்க நிழலை பாருங்க, அது அவங்க நிழல் தானா அப்படின்னு. இந்த மர்மமான பயணம் உங்களுக்கும் பிடிச்சிருந்தா நம்ம காதோர கதைகள் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானையும் தட்டிடுங்க. அப்போதான் நான் சொல்ல போற அடுத்தடுத்த ரகசியங்கள் உங்களை தேடி வரும்.